டிரம்ப் பேச்சையே மதிக்காத மஸ்க் கல்லா கட்டுவதுதான் முக்கியம் என்றும் இப்போதைக்கு போர் நிற்காது போல என்றும் சொல்லப்படுகிறது. ரஷ்யாவுக்கு எதிரான சண்டையில் உக்ரைனுக்கு எலான் மஸ்கின் starlink செயற்கைக்கோள்கள் கை கொடுத்து வருகின்றனர். போர் கூடாது என்று ட்ரம்ப் அறிவுறுத்தலால் starlink சேவை உக்ரைனிலிருந்து திரும்ப பெறப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ட்ரம்ப் சொன்னா கேட்கணுமா என்கின்ற ரீதியில் சேவையை தொடர மஸ்க் அனுமதியும் வழங்கியுள்ளார். இதன் மூலம் உக்ரைன் ரஷ்யா போரை அமெரிக்கா தொடர விரும்புகிறதோ என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. அதாவது நேற்று எக்ஸ் தளத்தில் Poland வெளியுறவுத்துறை அமைச்சர் ராடோஸ்லாவ் starlink தொடர்பான பிரச்சனையை எழுப்பியிருந்தார். உக்ரைனுக்கு starlink மூலம் இணைய சேவையை கொடுக்க நாங்கள் வருஷத்திற்கு 50 மில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவு செய்கிறோம். வாங்கும் காசுக்கு தரமான சர்வீஸ் இல்லை எனில் வேறு கம்பெனியை பார்த்துக் கொள்வோம் என்றும் கூறியிருந்தார். அவ்வளவுதான், எலான் மஸ்குக்கு கோபம் வந்துவிட்டது. சின்ன பையா சும்மா இரு, நீ கொடுக்கிற காசு ரொம்ப கம்மி, இந்த காசுக்கு starlink தவிர வேறு எவனும் இன்டர்நெட் கனெக்ஷனை கொடுக்க மாட்டான் என்று காட்டமாக பதிலளித்திருந்தார். இவர்கள் இருவருடைய சண்டை முக்கியமான விஷயம்தான். ஆனால் அதைவிட முக்கியமான விஷயம் உக்ரைனுக்கு இணைய சேவை தொடரும் என்பதுதான். கடந்த வாரம் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை வெள்ளை மாளிகைக்கு அழைத்திருந்தார் ட்ரம்ப். அங்கு வைத்து russia கூட சண்டைக்கு போகக்கூடாது என்று ஜெலன்ஸ்கியிடம் பேசியிருந்தார். அது மட்டுமல்லாது ஜெலன்ஸ்கியோடு நாங்கள் அன்னம் தண்ணி பழக மாட்டோம் என்கின்ற ரீதியில் உக்ரைனுக்காக இராணுவ உதவி மற்றும் உளவு தகவல்களை பகிர்ந்து கொள்ள மாட்டோம் என்றும் அறிவித்திருந்தார். இந்த சம்பவத்தை பார்த்த மகா ஜனங்கள் அப்பாடி இனி போர் நடக்காது, அமைதி திரும்பிவிடும் என்று நினைத்திருக்கின்றனர். ஆனால் அங்குதான் ட்விஸ்ட் வைத்துள்ளனர். ட்ரம்ப் வார்த்தையை மதிக்காமல் உக்ரைனுக்கு இணையதள சேவையை மஸ்க் நீடித்திருக்கிறார். போர் காரணமாக உக்ரைனில் 20% பகுதிகள் செல்போன் டவர்கள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த பகுதிகள் சிக்னல் கிடைக்காது. எனவே starlink மூலம்தான் இணைய வசதி கொடுக்கப்பட்டும் வருகிறது. ஒரே ஒரு ஆண்டனாவை மட்டும் எடுத்து வானத்தை நோக்கி நீட்டினால் போதும், அது வழியாக உங்களுக்கு இணைய சேவை கிடைத்துவிடும். எனவே உக்ரைன் இராணுவம் இந்த சேவையை பயன்படுத்தி தான் ரஷ்யாவுடன் மல்லுக்கட்டியும் வருகிறது. இப்பொழுது ட்ரம்ப் விஷயத்திற்கு வருவோம். அவர்தான் போர் கூடாது என்று சொல்லிவிட்டாரே, அப்புறம் எலான் மஸ்க் தனது starlink இணைய சேவையை போர் நடக்கும் பகுதியிலிருந்து வாபஸ் வாங்கியிருக்க வேண்டியதுதானே என்ற கேள்வியும் அதை அவர் செய்யவில்லை. இதுதான் தற்பொழுது விவாதமாக மாறியிருக்கிறது. எலான் மஸ்க் அமெரிக்காவினுடைய நிஜ அதிபர் என்றும் இவர் பேச்சை கேட்டு ஆடும் பொம்மை தான் ட்ரம்ப் என்றும் பேசப்பட்டு வருகிறது. இப்படி இருக்கும்போது ட்ரம்பின் பேச்சை மதிக்காமல் மஸ்க் உக்ரைனுக்கு ஆதரவாக செயல்படுவது சலசலப்பை கிளப்பியுள்ளது. அது மட்டுமல்லாது மஸ்கினுடைய அறிவிப்பால் ukraine russia போர் மேலும் தொடரும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.